அழகன் முருகன். மாமனும் மருமகனும் இருவருமே அழகர்கள். இருவருக்கும் சொந்தமான புண்ணிய ஸ்தலமே பழமுதிர்ச்சோலையாகும். மாலிருஞ்சோலை மாமன் கள்ளழகராய் அருள் புரியும் திருமாலின் சோலையாகும். பழமுதிர்ச்சோலை மருமகன் அழகன் முருகனின் சோலையாகும். அமிழ்தினும் இனிய தமிழ் கிழவியான ஔவை பிராட்டியுடன் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என தமிழ் கடவுள் அழகன் முருகன் தமிழ் சொல்லாடிய தலமாகவும் பழமுதிர்ச்சோலை விளங்குகிறது. மாமனாரின் தலைமை காவலனான கருப்பண்ண சுவாமியின் உத்தரவு பெற்றே மருமகன் அழகன் முருகனை பக்தர்கள் பழமுதிர்ச்சோலையில் தரிசிக்கின்றனர். இரு பெரும் தேவியர் சகிதம் தன்னை நாடி வரும் அடியவர்களுக்கு பழமுதிர்ச்சோலையில் அழகன் முருகன் அருள் பாலிக்கிறார். ஆறு படை வீடுகள் தாய் தமிழகத்தில் இருந்தாலும் திருப்புகழ் பாடப்பட்ட ஏழாம் படை வீடு எம் தாய் திருநாட்டில் அமைந்துள்ளவை நாம் அனைவரும் பெற்ற பெரும் பாக்கியமாகும். எமது தாய் திருநாட்டில் உள்ள முக்கிய முருகன் ஆலயங்களை பற்றி ஆராயும் அழகன் முருகன் விசேட தொகுப்பை நாளையும் எதிர்பாருங்கள். அழகன் முருகன்.